இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான். தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடை சுற்றி இடம் இருக்குது. இது ஹால், கிச்சன். இது வந்து கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது, நார்மலான வீடு தான். போர் வாட்டர் இருக்குது. இது வந்து ஒரு பூஜை ரூம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல் வீடு. பாத்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது, காமனாக தான் வச்சுருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் ஒரு இண்டியன் வந்துடும். குளிக்கிற பாத்ரூம் ஒன்று வந்துடும். இது குளிக்கிற பாத்ரூம். இது இந்தியன் டாய்லெட், இது வெஸ்டர்ன் டாய்லெட்டாக வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா. அட்வான்ஸ் 50,000 ரூபா பேசிக்கலாம்.